ஜெயிலில் இருந்து வந்து ஆறு மாசம் கழிச்சு சாரா தொழில் ஆரம்பிக்கலாம்னு நீங்களும் ஐயாவும் முடிவு பண்ணீங்க ஐயா ஒரு வருஷமா தொழிலே இல்லை ஐயா அண்ணா சுத்தமா கையில காசே இல்லைண்ண அட உங்ககிட்ட கிட்டே என்னங்க வயிறே சோத்துக்கு தாளம் போட்டுதெல்லாம் பார்த்துக்குங்களேன் ஓய் ஆ கொண்டு வரட்டுமா ஐம்பது நூறு லெவல்லே சொல்லாதடி பத்தாயிரம் ஒரு நாள் எடுத்துருவப்போ போடி

என்ன இன்னைக்கு காட்டமா இருக்கு என்ன தேய்ச்சி தலை குளிச்சீங்கல்ல இப்படிதான் ஆஹா நான் எவ்வளோ பேரடி வச்சிருக்கேன் ரெண்டு பே பசங்க சாராயங்குடிக்கு ஆசைப்படுறாங்க வாந்தி எடுக்க பயப்படுறானுங்க என்னது பழைய ஞாபகத்தை சொல்லிட்டா குழந்தைக்கு என்ன பேரிடியமா வச்சிருக்க Ah கிளையில எங்க போயிட்டு வர்றீங்க ரேஷன் கிடைக்கிற மாதந்திக்கு பேரு வச்சாங்க அங்க போயிட்டு வர கேக்குதா என்ன பேரு வச்சா

எப்படி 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 உனக்கு தெரியும் ஆயிடுச்சு தாய் கொஞ்ச நேரமானா ஆனா எல்லாம் சரியாயிரும் என்னத்தா பச்சை குத்திக்கிறியா ஆமாடா நீ குத்திக்கிறியா குத்திக்கிறேன் எம்சிஆர் பேர குத்தி விடட்டுமா எம்ஜிஆருக்கே தெய்வம் யாரு அவங்க அம்மா தானே எனக்கு தெய்வம் எங்க அம்மா தான் எங்க அம்மா பேரே குத்தி விடுங்க சிவகாமி வாரிசு நம்ம தொழிலுக்கு புது வாரிசு என்னடா யோ போலீஸ் அதிகமாயிடுச்சு அதிகமாகிடுச்சு ரெண்டு ரூபா தான் தமிழர் வந்தடி

பையனை சாரா வியாபாரத்துக்கு பொண்ணை வேற எதுக்காவது அனுப்ப மாட்டாங்கிறது என்னையா நிச்சயம் நூறு ரூபாய் காசு காசப்பட்டு இந்த மாதிரி இறந்த இதுக்கு மேல ஒரு அடி அடிச்ச பெத்த ஆத்தான்னு பாக்க மாட்டேன் கூட பிறந்த அக்கானு பாக்க மாட்டேன் வெட்டிடுவேன் வெட்டிடா உன்ன பெத்த பாவத்துக்கு என்ன வெட்டு உன் கூட பிறந்த தோஷத்துக்கு இன்னையோட உன் பிள்ளை செத்துட்டான் தலைமுடி விடு வீடுனாலே பிரச்சனை தாண்டா என்ன பாத்தியா வீடா வாசலா போண்டாட்டியா புள்ளையா அங்க பாரா அத்தனை பேரும் என் பிள்ளைங்கடா எவ்வளவு ஜாலியா சந்தோஷமா இருக்காங்கன்னு இந்த கோட்டைக்குள்ள நுழைஞ்சவன் கோழையா இருக்க கூடாதுரா எப்பவும் சந்தோஷமா இருக்கணும் அதுவும் சிங்கம் மாதிரி இருக்கணும் அழாதரா நீ என் புள்ளடா என் புள்ள என் புது வாரிச சந்தோஷப்படுத்த யாரும் பாட்டு படிக்கடா ஊரை விட்டு போன அம்மாவும் அக்காவும் சிவகாசிக்கு வந்து ஒரு தீப்பெட்டி தொழிற்சாலையில வேலைக்கு சேர்ந்தாங்க அதே இடத்துல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற ஒருத்தரை பார்த்து உங்க அக்கா கல்யாணத்தை முடிச்சாங்க எந்த கெட்ட பழக்கமும் இல்லாத உங்க மாமாவும் அக்காவும் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்தாங்க அதுக்கு பரிசா ஒரு பொட்டப்பிள்ள பொருந்துச்சு குழந்தைய பாத்துக்க உங்க அம்மா வேலைக்கு போறதை நிறுத்திட்டாங்க நல்லவங்க ரொம்ப நாளைக்கு இந்த உலகத்துல வாழ முடியாது எல்லார் வீட்டு வழக்கையும் கேட்கிறத தீப்பெட்டி தொழிற்சாலை ஒரு நாள் தீக்கை அறையாடிச்சு உங்க மாமாவும் அக்காவும் கருகி செத்துட்டாங்க வயசானாலும் உங்க ஆத்தாவை விதி விடல கோழி வேலை செஞ்சு பேத்திய காப்பாத்தினாங்க அவளும் வளர்ந்த பருவ அடைஞ்சா இத்தனை வருஷத்துக்கு பிறகு புள்ள திருந்திருப்பா பேத்திய புள்ள கையில பிடிச்சு கொடுக்கலாமேனு தப்பு கணக்க போட்டு ரெண்டு பேரும் ஒரு நாள் இந்த கிராமத்துக்கு வந்தாங்க அன்னைக்கு இந்த ஊர் கோயில் திருவிழா நல்ல சுகுணம்மா நம்ம ஊருக்குள்ள வந்த நேரம் மேல தாளத்தோட திருவிழாவே நடந்துட்டு இருக்கு நீ வேணா பாரு என் புள்ள ராஜப்பா கண்டிப்பா திருந்து நல்லவனாயிருப்பான் உன் அவன் கையில ஒப்படைச்சுட்டேன்னா

இந்த வருஷம் இந்த திருவிழாவில் அவனுங்க சாராயம் தான் கல்லா கட்டிட்டு இருக்கு அடுத்த வருஷம் திருவிழாவில் நம்ம ஊர் சாராயணம் தான் கல்லா கட்டணும் இது என்னவில்

அந்த பொடு பாவி கையில ஒபடுத்திட்டு குரக்கையே பழா ਕਰதை இன்னே இப்பிடி தெத்தடா இப்படி படுச்சு தெய்வம் அழியிறதுக்கு பெரியதா பரிசுடா உங்களுக்கு வாய்க்கப்பட்ட போட்டಾಟைய கரதபடு요 உலகத்துல குடும்பக்கார கொலகார இவங்களோட கண்ணு கூட கலங்குது நம்ம குழந்தைக்கு உங்களையே நினைச்சு நினைச்சு செத்தாளே உங்க அம்மா அவங்க பேரை வைக்கலையா என் பாட்டி சிவகாமி அவங்க பேரை தான் வச்சிருக்க அதை கேட்க உங்களுக்கு மட்டும் இல்ல உங்க அப்பனுக்கே உரிமை இல்ல ஒரே ரத்தம்ல அதான் அந்த திமிரு உங்களுக்கு இருக்கிற திமிர்ல பாதியாவது எனக்கு இருக்காதா பாத்ரோயா பாத்ரோம் டே